அல்லாஹ்வுடைய இடத்துல யாரையும் வைக்க கூடாது அல்லாவுடைய நிலடியார்களே மௌலூது ஓதுறார்கள் மீளாது கொண்டாடுவது நேரத்தில் பன்னெண்டு நாட்கள் ஓதுவார்கள் அந்த கத்தாயா மௌலூதுல வரிகள் வரும் பல வரிகள் பெருமானரை புகழுகிறோம் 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 என்று எப்படி புகழ்வார்கள் தெரியுமா அந்த நீங்க தான் பாவத்தை மன்னிக்க கூடியவர் நீங்க தான் மன்னிக்க கூடியவர் அல்லாஹுடைய நல்லடியார் ரசூல்லா பாவம் மன்னிக்க கூடியவரா அல்லாஹ் பாவம் மன்னிக்க வானம் பூமி தாங்காது வானம் பூமி அல்லாஹ் தனித்தவன் அந்த இடத்துல எல்லாம் கம்ப்ரமைஸ் பண்ணவே மாட்டான் அல்லாஹ் சொல்றான் உமை யுஷிரிக் பில்லா இப்பக்கத்து ஹரம் ஜென்னா யார் அல்லாவுக்கு இணை வைக்கிறார்களோ அவர்களுக்கு ஜென்னா ஹராம் என்கிறான் அதால் இல்ல ஹராம் கோஸ் கேரிட்டும் பார்க்க மாட்டான் நபியை காட்டி அல்லா சொல்றான் சாதாரணமா ஜனாதிபதி பக்கத்துல ஒரு ஆள் எடுத்து என் ஃப்ரெண்டு இவர் தப்பு பண்ணினாலும் ஜெயில்தான் என்றா அம்பிட்டு பேரும் பயப்படுவாங்க நபியே லைன் அஷ்ரத் லைன் அஷ்ரத் ல யஹபதன் நாமுலுக நபியே நீங்க இளை வைத்தால் ரசூலுல்லாஹ் காத்தமுல் அன்பியா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் இனிய ஒழிக்க வந்தவர் அல்லாஹ் எடுத்து காட்டான் எனக்கு எவ்வளவு கோவம் தெரியுமா லைன் அஷ்ரத் நீங்கள் இணை வைத்தால் நபியே எல்லா நன்மைகளையும் அழித்து ஜீரோ ஆக்கிரும் பேப்பர் முடிஞ்ச ரிசால்ட் கேட்டா ஜீரோ ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் நூத்துக்கு நூறா ஜீரோ கேட்டா எல்லாத்தையும் தொடர்ச்சி எடுத்து ஜீரோ ஆக்கிரும் இந்த பாவம் அத்தனை நன்மை அழிச்சிரும் ஹஜ்ஜ காணாமல் ஆக்கிரும் ரமலான காணாமல் ஆக்கிரும் அல்லாவுடைய நல்லடியார்களே சிறுக்கு என்பது மிக கொடிய பாவம் எங்களுடைய மக்கள் அதை செய்யக்கூடாது